நண்பர்களே, தோழர்களே, இன்றைக்கு மிக முக்கியமான நாள். இத்தனை நாளும் நூல் வெளியீட்டுகளை தான் நம்ம செய்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு பாராட்டு விழாவையும் சேர்த்து செய்ய போகிறோம். இந்த இன்றைக்கு வந்து நம்ம என்ன நூல் வெளியிட போகிறோம்னா, ஆற்றங்கரை நாகரிகம், அந்த நூலுடைய அறிமுக விழாவைத்தான் இன்றைக்கி நாம் செய்ய இருக்கிறோம். அதனோடு சேர்ந்து காஞ்சிபுரத்தில் தமிழ் பெயர் பலகைக்காக போராடி சிறை சென்று நிபந்தனை பிணையில் அங்கே காவல் நிலையத்தில் கையெழுத்திட்டு விட்டு இன்றைக்கு இந்த அரங்கத்திற்கு வந்திருக்கக்கூடிய தோழர்களுக்கு பாராட்டும் சேர்த்து நடைபெற இருக்கிறது. முதலில் தமிழ் தேசிய பேரியக்க பொதுக்குழு உறுப்பினர் தோழர் தீந்தமிழன் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்.
ஆற்றங்கரை நாகரிகம் ஐயா டாக்டர் ராசமா ராசமாணிக்கனார் எழுதிய நூல் அறிமுக விழாவிற்கு தலைமையேற்றிருக்கும் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொருளாளர் தோழர் ஆனந்தன் அவர்களையும், நூலை வெளியிட்டு சிறப்புரை நிகழ்த்த இருக்கிற தமிழின வரலாற்று ஆய்வாளர் ஐயா மன்னர் மன்னன் அவர்களையும், காஞ்சியில் தமிழ் பெயர் பெயர் பலகை வைக்க கோரி போராடி சிறை மீண்ட தோழர்கள் தமிழ்நா தமிழர் விடுதலை கட்சி ஐயா மேகநாதன் அவர்களையும், தமிழர் கழகம் ஐயா தமிழ் முகில முகிலன் அவர்களையும், தமிழர் வணிகர் களம் ஐயா சங்கர் அவர்களையும், மற்றும் நன்றி உரையாற்ற இருக்கிற தோழர் தமிழன் கணேசன் அவர்களையும் மற்றும் வந்திருக்கிற தோழர்கள் அனைவரையும் வருக வருக என பன்மை வெளியீட்டின் சார்பாக வரவேற்கின்றோம்.
முதல்ல தோழர்களுக்கு பாராட்டு. தமிழ் தேசிய பேரியக்க பொருளாளர் ஐயா ஆனந்தன் அவர்கள் தமிழர் விடுதலை கட்சியினுடைய தலைவர் மேகநாதன் அவர்களுக்கு துண்டு அணிவித்து பாராட்டுதல்களை தெரிவித்திருக்கிறார். போடுங்க அப்படி. அப்படியே ஒருத்தருக்கு. இந்த போராட்டத்தை முன்னெடுத்து தொடர்ந்து இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட கூட்டங்களை காஞ்சிபுரம் வட்டத்தில் தோழர் மேகநாதன் அவர்கள் தான் ஒருங்கிணைத்து தமிழ் பெயர் பலகை என்ற சட்டத்தையும் அதை வணிகர்கள்கிட்ட பரப்புரை செய்து ஒரு பெரிய காஞ்சிபுரத்தில் ஒரு பெரிய எழுச்சியை உண்டாக்குனது தோழர் மேகநாதன் அவர் தான் அந்த போராட்ட குழுவுக்கு ஒருங்கிணைப்பாளர். அடுத்ததாக ஐயா தமிழ் முகிலன் அவர்கள் இந்த போராட்ட காலத்தில் மேகநாதனோட தொடர்ந்து எல்லா களங்களையும் பங்கெடுத்தவர். தமிழ் தமிழர் போராட்டங்கள் எங்கு நடந்தாலும் தமிழ்நாட்டில் கலந்து கொள்ளக்கூடியவர் அவருக்கு. அடுத்ததாக தோழர் சங்கர். சங்கர் வந்து இளவலாக இருந்து கள போ பணியாளராக இருந்து எல்லா போராட்டங்களையும் பங்கேற்கக்கூடியவர். நூல்கள்லாம் பல இடங்களில் போய் கொடுக்கக்கூடியவர். இந்த மூவருக்கும் முதலில் பாராட்டுகளை தமிழ் தேசிய பேரியக்கம் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இந்த நூலை, ஆற்றங்கரை நாகரிகம் என்ற நூலை வரலாற்று ஆய்வாளர், தமிழ்நாட்டில் இன்றைக்கி சோழர்கள் பற்றிய ஒரு வரலாற்று ஆய்வு அப்படின்னா மன்னர் மன்னனை தான் படிக்கணும்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டு வரலாற்று தடத்தில் ஒரு மிக முக்கியமான அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இளம் வரலாற்று ஆய்வாளர் மன்னர் மன்னன் அவர்கள் இந்த நூலை வெளியிட இந்த மூன்று தோழர்களும் பெற்றுக்கொள்கிறார்கள்.
இந்த போராட்டம் குறித்தும் சில வார்த்தைகளை மேகநாதன் அவர்கள் இப்போது பேசுவார்.
அதாவது தமிழ்நாட்டில் தமிழ் இல்லை, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ்னு சொல்கிறாங்க. நாங்கள் வந்து அதுக்கு மாற்றா தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே அப்படின்ற தலைப்பில் தான் நாங்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருந்தோம். தமிழ்நாட்டில் பேச்சு வழக்கு இல்லை, குழந்தைகள் பெயரில் தமிழ் இல்லை, அரசு அலுவலகங்களில் தமிழ் இல்லை, வழிபாட்டில் தமிழ் இல்லை, எங்கேயும் தமிழ் இல்லைன்றதில் நாங்கள் மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணோம், பரப்புரை பண்ணோம். ஏன் இந்த பெயர் பலகையை குறிப்பாக நாங்கள் கையில் எடுத்தோம் அப்படின்னா, இதுதான் வந்து அரசு சட்டமாக போட்டிருக்கு, அரசாணை வெளியிட்டிருக்கு, தமிழில் பெயர் பலகை இருக்கணும் அப்படின்னு ஒரு விதி போட்டிருக்காங்க. தமிழ் முதல்ல ஐம்பது சதவீதமும் அப்புறம் ஆங்கிலம் முப்பது விழுக்காடும் வேறு எந்த மொழி வேணாலும் ஒரு இருபது விழுக்காடு இருக்கலாம்னு அரசாணை இருக்குது. எனவே இப்போதைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் அழிந்துக்கிட்டு வந்தாலும் அதை காப்பணும் அப்படின்னா அரசு ஆணை இருக்கிறதுனால நம்ம அதை முன்னிறுத்தி தொடர்ச்சியாக நாங்கள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு வந்தோம். காஞ்சிபுரத்தில் இருபத்தி அஞ்சு இடங்களில் தெருமுனை கூட்டம் போட்டோம், பேரணி நடத்தினோம், ஒரு பொதுக்கூட்டம் நடத்திருக்கிறோம், ஐயாயிரம் துண்டறிக்கைகள் கொடுத்துருக்குறோம் மாவட்ட ஆட்சியர்கிட்ட இருந்து. அது இல்லாமல் தொழிலாளர் நலத்துறை, ஏன்னா அவங்க தான் அதை செயல்படுத்தணும், அவங்ககிட்ட கொடுத்துருக்குறோம். தமிழ் வளர்ச்சித்துறை எல்லா இடங்கள்லையும் நாங்கள் மனுவை கொடுத்துட்டு இறுதியாக தான் அரசு எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படின்ற பிறகு தான் நாங்கள் வந்து செயலில் இறங்கி சாலை தடுப்பில் இருக்கிற ஆங்கில பெயர்களை அழித்து தமிழ் வரணும் அப்படின்ற போராட்டத்தை நாங்கள் எல்லாரும் முன்னெடுத்தோம். இந்த போராட்டத்துக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து தமிழ் தேசிய உறவுகளுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
ஐயா தமிழ் முகிலன் அவர்கள் சில வார்த்தைகள்.
தமிழ் தேசிய பேரியக்க தோழர்களுக்கு இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இந்த போராட்டம் கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கியது. அக்டோபர் மாதத்தில் முதல்ல ஒரு நான்கு கூட்டங்கள் இயல்பாக தான் நடந்தது. அதுக்கப்புறம் மேகநாதன் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக ஒரு அரை மணி நேரமாவது ஐயா மணியரசன் அவர்களுடைய உரையை ஒளிபரப்பிவிட்டு அதன் பிறகு நம்முடைய திருக்குறள் அறிவு பாடிய அந்த வாழ்க நிரந்தரம் என்கிற பாடலை ஒளிபரப்பிட்டு கூட்டம் தொடங்குகிற நிலையில் மற்ற இருபத்தி ஒரு கூட்டங்கள் நடந்தது. அதன் பிறகு வ உ சி அவர்களுடைய நினைவு நாளில் நடந்த பெரிய கண்டன கூட்டம், அதுதான் இறுதி போராட்டத்திற்கான அறிவிப்பாக இருந்த அந்த கூட்டத்திலும் அதே நடைமுறை கடைபிடிக்கப்பட்டு அப்போயே சொல்லிட்டோம், சட்டம் ஒழுங்கு சிக்கல் ஏற்படக்கூடாது என்று நாங்கள் விரும்புகிறோம், அரசு வந்து அதை உடனே செய்யணும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த அரசு வணிகர்களுக்கும் நமக்கும் பகையை உருவாக்கலாம் என்று நினைத்தார்கள். அதனால தான் நாங்கள் வந்து அரசு தான் வந்து இதுக்கு தடையாக இருக்குது. முதல்ல வந்து அரசு நினைத்தால் அவங்க பெயர் பலகை வந்து ஒரு நாளில் மாற்றிவிட முடியும். ஏன்னா தலைக்காப்பு போடாமல் போகிறவர்களையெல்லாம் பாய்ந்து பாய்ந்து பிடிங்க பிடிக்கின்ற இந்த அரசு வணிகர்களிடத்தில் அப்படியே மண்டியிட்டு கிடக்கிறது. க சின்ன கடை பெரிய கடைன்னுலாம் கிடையாது, எல்லாரும் அதுவும் பெரிய கடைகள் தான் வந்து தமிழ் அழிப்பில் முதன்மையாக இருக்கிறார்கள். அந்த பெயர் பலகைகளை மாற்றுவதில் தடையே இல்லை. க தொடர்ந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை தண்டத்தொகை போட்டோம்னா அவன் மூணாவது முறை தண்டத்தொகை கட்டுறதுக்குள்ள பெயர் பலகையை மாற்றி விடுவான். ஆனால் இந்த அரசு அதையெல்லாம் செய்யலை. அப்போது அவன் அந்த கடைக்கு எதிராக போராடலாமான்னா அதுவும் இப்போது தேவையில்லை. ஏனென்றால் இந்த அரசினுடைய கட்டுப்பாட்டில் அந்த சாலை தடுப்புகள் இருக்குது. அந்த சாலை தடுப்புகளில் இந்த வணிக நிறுவனங்களினுடைய விளம்பரங்கள் இருக்கின்றன. அது அந்த நிறுவனத்துக்கு சொந்தமாக அந்த சாலை தடுப்புகள் அரசுக்கு சொந்தமா என்பது கூட நமக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த விளம்பரங்கள் அனைத்தும் ஆங்கிலத்தில் இருக்கின்றன. அதை மாற்றுங்கள் என்று நாம் எச்சரிக்கை செய்தோம். அதுவும் குறிப்பாக வந்து சாபுரத்தில் நடந்த அந்த பொதுக்கூட்டத்தில் நாம் அதை உடனடியாக மாற்றம் செய்ய வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்தோம். அதற்கும் இவர்கள் செவிசாய்க்கலை. இது ஒரு சிறு கூட்டம் தானே என்று அவர்கள் நினைத்தார்கள். இது ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய வேட்கை என்பதை அவர்கள் உணரவில்லை. ஆனால் இந்த போராட்டத்தை முன்கூட்டியே பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவித்து விட்டு இசைவு கேட்டு பாதுகாப்பு கேட்டு கடிதம் கொடுக்கிறோம். அந்த அதற்கான விடை எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. அது நாங்கள் ஆனால் முதல்ல சொல்லி அது அறிவிச்சிட்டோம். பாதுகாப்பு கேட்டோம்னா பாதுகாப்பு கொடுத்தா கொடுக்குறாங்க, இல்லைன்னாலும் நாம் நடத்துவது என்பது முடிவானது. அந்த அடிப்படையில் நாங்கள் போகிறோம். போகும்போது நாம் குறித்த இடத்திற்கு முன்னதாக பெரியார் தூண் அருகில் ஊடகவியலாளர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் எம் போராட்டத்தை விளக்கி சொல்லி கொண்டிருக்கும் போதே சுற்றி வளைத்த காவல்துறை எம்மை சிறைப்பிடித்தது. ஆனால் ஒரு அதாவது ஒரு மோசமான அரசு என்ன செய்யுமோ அதை இந்த வழக்கமாக கதை எழுதுவாங்கல்ல, கதை திரைக்கதையெல்லாம் வந்து ஓங்கி வெட்டும் உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என்று ஓங்கி வெட்டினார். அப்பதான் வந்து முன்னூற்றி ஏழாவது பிரிவு போட முடியும், த கொலை முயற்சி போட முடியும். அப்படி எம் மீது போடணுன்றதுக்காகவே அந்த சாலை தடுப்புகளை உடைத்து சேதப்படுத்தியதாகவும், கடைக்குள் வைத்து எரித்து விடுவோம் என்று சொன்னதாகவும், எந்த கடையில் வச்சு நாங்கள் நடுத்தெருவில் நின்றுக்கிட்டு இருக்கிறோம், பெரியார் தூண் மட்டும்தான் பக்கத்தில் இருக்குது, எங்கே வச்சு யாரை எரிக்க முடியும்? ஆனால் அவர்கள் சொல்கிறாங்க எரித்து விடுவோம் என்று சொன்னதாகவும், அவர்கள் பணி செய்ய விடாமல் தடுத்ததாகவும் சொல்லி வழக்கு போட்டிருக்கிறாங்க. இந்த வழக்கு பொய் எப்போதும் பொய் சாகத்தான் சாகும், புரட்டு அழியத்தான் அழியும், மெய் பூத்து காய்த்து குலை தள்ளும், அது மேன்மேலும் வளர்ந்து பகை வெல்லும் என்று பாவலரேறு சொல்வார். அப்படி இந்த பொய் சாகும், சாகும்போது திராவிட மாதிரி வீழும். அதற்கு இந்த போராட்டத்திற்கு அது அது தமிழ் தேசியத்தினுடைய வேட்கை என்பதை வெளிப்படுத்தியது என்பது தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய ஒரு மாபெரும் செயலாக இருந்தது. பல்வேறு இடங்களில் அந்த போராட்டம் இதற்கு ஆதரவான, காஞ்சிபுரத்தில் நாங்கள் தலைப்பட்டது மூன்று பேர் தான். ஆனால் தமிழகம் எங்கும் இதற்கான ஆதரவு குரல் என்பது ஒலித்தது, செயல்கள் நடைபெற்றன. அடுத்து அனைவரும் சேர்ந்து அதே காஞ்சிபுரத்தில் தொடர்ந்து பலகைகளை மாற்றாமல், அது காஞ்சிபுரத்தில் தொடங்கி தமிழகம் முழுவதுமாக விரிவடைகின்ற நிலையில் இந்த போர் நடைபெறும், நடைபெற வேண்டும் என்கிற வேட்கையோடு நாம் இருக்கிறோம். அதற்கு இப்போது கொடுத்த அந்த ஒத்துழைப்பை போல் தொடர்ந்து நாம் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்பினை வழங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சங்கர் சுருக்கம் சுருக்கமாக.
தமிழ் தேசிய பேரியக்கத்தின் இந்த புத்தக வெளியீட்டிற்கு அழைத்து இந்த ஒரு பொன்னான வாய்ப்பினை அளித்த அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு, எங்களது நோக்கத்தை நாங்கள் சென்றடைவதற்கு பெரும் உறுதுணையாக இருந்த தோழர்களுக்கும் அனைத்து தமிழ் தேசிய உறவுகளுக்கும் நன்றி கூறுகின்ற விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி. அடுத்ததாக தோழர் மன்னர் மன்னன் தான் பேசணும். ஸோ இன்றைக்கி எடுத்தது வந்து ஆற்றங்கரை நாகரிகம்ன்ற நூல். இவங்க எல்லாருமே பெயர் பலகை போராட்டத்தில் சிறைக்கு போனவங்க. என்ன தொடர்புன்னு கேட்கலாம். உண்மையிலே என்ன விஷயம்னா, ஆற்றங்கரை நாகரிகம் என்ற இந்த நூல் தமிழினம் எப்படி தொடர்ந்து நாகரிகத்தில் முன்மாதிரியாக, உலகிற்கே முன்மாதிரியாக இருந்தார்கள் என்பதை சொல்லக்கூடிய ஒரு நூல், ஐயா ராசமாணிக்கனார் அவருடைய நூல். அதுபோல் இன்னைக்கு என்ன அவலம்னா, அந்த தமிழர்கள் தங்களுடைய சொந்த ஊரில் கூட தமிழில் பெயர் பலகை எழுதுவதற்கு மிக மிக போராட்டத்தை சந்திக்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம் என்பதை இவர்களை வைத்து அந்த நிகழ்ச்சியை நடத்துவதன் மூலமாக சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எனவே தான் இவர்களை வைத்து அதை நடத்துவது பொருத்தமானது அப்படின்னு கருதி இருக்கிறோம். அண்ணன் மன்னர் மன்னன் அவர்கள் சில வார்த்தைகள்.
இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் வந்துட்டு பலகைகள் வைக்கிறப்போ அதில் வந்துட்டு அந்த மாநில மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற அரசாணை இருக்கிறது. இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டிய மிக முக்கியமான செய்தின்னா, ஒரு கடைக்கு பலகை வைக்கலாம் என்ற ஒரு கருத்தியலை முதன் முதல்ல கண்டுபிடித்ததாக கருதப்படக்கூடிய நாகரிகம் சிந்து சமவெளி நாகரிகம். இந்த உலகத்தில் கிடைக்கக்கூடிய மிக பழமையான பெயர் பலகை வந்து சிந்து சமவெளி நாகரிகத்தை சேர்ந்தது. அப்போ நம்ம சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்து மாநில மக்கள் அந்த மொழியில தான் பெயர் பலகை வைக்கிறோம். எழுதும் தன்மை இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய மிக பழமையான மொழி தமிழ் தான். எந்த ஆய்வின் அடிப்படையில் பார்த்தாலும் தமிழ் தான் காலம் காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடியது. ஆனால் சில மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா ஆங்கில மொழியிலையும் மாநில மொழிக்கு தொடர்பில்லாத மொழிகள்லையும் பலகைகள் வைக்கப்படுது. அது தவிர்க்கப்படணுங்கிறதுனால பல்வேறு மாநிலங்களில் அரசாணை இருக்குது. தமிழ்நாட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கர்நாடகாவிலையும் ஒரு அரசாணை இருக்குது, மாநில மொழியில தான் பலகை வைக்கணும்னு. அதே அரசாணை தான் தமிழ்நாட்டிலையும் இருக்குது. ஆனால் அந்த கர்நாடகாவில் நீங்கள் வந்து சாலையில் போய் பார்த்தீங்கன்னா கன்னட மொழி இல்லாத, கன்னட மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படாத ஒரு பலகை கூட பார்க்க முடியாது. முழுதும் கன்னட மொழியாலான பலகைகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயாவது போனீங்கன்னா அது என்ன கடைன்னே உங்களுக்கு தெரியாது கர்நாடகாவில். ஆனால் அதே சட்டம் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் பெயர் பலகைகளில் தமிழுக்கு வந்து பெரும்பாலான பெயர் பலகைகளில் முக்கியத்துவம் கிடையாது. தமிழ் இந்த எழுத்துருக்கள் எந்த அளவில் இருக்கணும்னு குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த எழுத்துருக்களில் வந்து அது அமைக்கப்படுறது கிடையாது. தமிழ் மொழி தொடர்ந்து பெயர் பலகைகள் அவமானப்படுத்தப்படுது. அரசாணையை வெளியிடக்கூடிய அரசுக்கு தான் அந்த அரசாணை பின்பற்றப்படுதான்றதை பார்த்து அதை மீறக்கூடியவர்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கக்கூடிய பொறுப்பு இருக்கு. ஆனால் தமிழக அரசு அந்த பொறுப்பிலிருந்து முழுதும் நழுவி இந்த அரசாணையை யார் மீறுகிறார்களோ அவர்களுக்கு வந்து ஒரு ரூபாய் கூட தண்டம் விதிக்காமல் அதை ஊக்குவிக்கும் விதமாக நடந்து கொண்டதோடு இந்த அரசாணையை செயல்படுத்த வேண்டும் என்று, அதாவது அரசாங்கம் வெளியிட்டு அரசாணையை செயல்படுத்த வேண்டும் என்று போராடியவர்களை சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இந்த மாதிரி ஒரு அவமானம் உலகத்துல எங்கேயாவது உண்டா? அப்போ அரசாணைகள் எதுக்கு போடுறாங்கன்னா ஒரு பேருக்கு போடுறாங்க. நாங்களும் அரசாணை போட்டோம், நாங்களும் அதை செஞ்சோம், நாங்கள் தான் உங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்தோம் அப்படின்னு நாளைக்கு கதை எழுதணும்ல, உங்களுக்கு வெக்கமே இல்லாம. அதுக்குன்னா அந்த அரசாணை போடப்படுதே தவிர தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழர் நாகரிகத்துக்கும் தமிழர் பண்பாட்டுக்குமான எந்த காரியத்தையும் இந்த அரசாங்கம் உளப்பூர்வமாக செய்யவில்லை என்பதற்கான இன்னொரு எடுத்துக்காட்டு தான் அந்த மூன்று பேருடைய சிறை தண்டனை. அதை இன்னொரு முறை இந்த மண்ணுக்கு நிரூபித்து சூடு சொரணம் இருக்கிற மக்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னாங்கன்றதுனால இந்த மூன்று பேருக்கும் எனது வாழ்த்தை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ்நாட்டுல தமிழ்ல வந்து பெயர் பலகை வைக்கணுன்றது நம்ம சட்டம் போட வேண்டியிருக்கு. சிங்கப்பூர் மாதிரியான நாடுகள்ல நாணயத்துல தமிழ் இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் வரைக்கும் சென்னையில புழங்கின நாணயத்துல தமிழ் தான் இருந்தது. இந்தியா முதன் முதல்ல வெளியிட்ட ரூபாய் நோட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல வெளியிட்ட ஒரு ரூபாய் நோட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்கும், அதுல இந்தின்ற ஒரு மொழியே கிடையாது. இங்க இருக்கக்கூடிய மாநில அரசாக இருக்கட்டும் மத்திய அரசாக இருக்கட்டும் தொடர்ச்சியாக தமிழ் இருந்த இடத்த வந்து தாழ்த்தி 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 பிற மொழிகளோட ஏறத்தை உயர்த்தி இந்த மொழியை வந்து நமது கண் முன்பாகவே அழித்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இந்த மண்ணுல தமிழர் அல்லாதவர்கள் நல்லா வாழணும்னா தமிழ் மொழி இருக்கக்கூடாது.
அதற்கான எல்லா வேலையும் பார்க்குறாங்க. இவங்க துண்டுச்சீட்டை கூட எந்த மொழி எழுதி படிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு அப்படிதான் இருக்கு இவங்களோட நிலைமை. ஆக தமிழ் மொழி வளர்ச்சிக்காக யார் யாரெல்லாம் போராடுறாங்களோ அவங்க எல்லாரையும் எப்படி ஒடுக்க முடியும், எப்படி பொய் கேஸ் போட முடியும், எப்படி அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்க முடியுன்ற வேலைகளில் தான் அவங்க முழு மூச்சா ஈடுபட்டிருக்காங்க. மக்கள் இந்த உண்மையை உணர்ந்துக்கணும். தமிழக மக்களாகிய உங்களுக்கு நாங்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, கடையில பொருள் வாங்க போறீங்கல்ல, அந்த கடையினுடைய பெயர் பலகை தமிழ்ல இல்லைன்னா அந்த கடையை புறக்கணியுங்கள். உங்களுக்கு சூடு சொரணை இருக்குன்னா புறக்கணியுங்கள். அப்படி புறக்கணிக்கலை அப்படின்னா உங்களுடைய காசு தான். இந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒவ்வொருத்தவங்களும் நலத்திட்டம்னு கொடுக்கறதும், கட்சி நிதின்னு வச்சுக்கிறதும், செலவு வைக்கிறதும், சாலை போடுறதும் உங்க காசு தான். நீங்களே உங்களுடைய மொழிக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு காசு கொடுத்தீங்கன்னா இந்த மொழி அழிகிறதை யாராலையும் தடுக்க முடியாது. அதனால மகாத்மா காந்தி ஒத்துழையாமை இயக்கம்னு ஒரு விஷயம் சொன்னார். அதுதான் வந்துட்டு வெள்ளையர்களை வந்துட்டு அந்த ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்குச்சு. அது மாதிரி தமிழர்கள் வந்து ஒரு ஒத்துழையாமை இயக்கத்தை கடைபிடிக்கணும். தமிழ் மொழியில பலகை இல்லாத கடைகள்ல நீங்க கால் வைக்காம இருந்தீங்கன்னா மட்டும்தான் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டு உங்களுடைய வீட்டுக்கு வந்து நல்ல திட்டங்களும் உங்களுக்கான மரியாதையும் இந்த மொழிக்கான வளமும் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டி நீங்களே அதை அழிச்சிங்கன்ற ஒரு பழிக்கு வந்து ஒரு ஆளாகி நிற்பீங்கன்றத அந்த இடத்துல நான் பதிவு செஞ்சுக்க விரும்புறேன். ஆற்றங்கரை நாகரிகம்ங்கிற இந்த நூலில் வந்துட்டு ஐயா ராசமாணிக்கனார் அவர்கள் எழுதின நூலில் ஒன்று. ராசமாணிக்கனார் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஆய்வாளர், நிறைய நூல்களை எழுதியவர். அவருக்கு வந்து உரிய உதவிகள் கிடைக்காமல் ஒரு மன உளைச்சல்லே இறந்து போனார். அறு அறுபது வயதிலே அவர் தவறிட்டார். அவர் இருந்திருந்தார்னா இன்னும் நிறைய நூல்களை எழுதியிருப்பார். அப்படிப்பட்டவர் வந்து தமிழர்களுக்கு ஆற்றங்கரை நாகரிகம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மூன்று ஆற்றங்கரை நாகரிகங்களினுடைய முக்கியமான பண்பு, அதாவது பாலாறு, காவிரி, வைகை, இந்த மூன்று ஆற்றங்கரை நாகரிகங்களை பத்தியும் குறிப்பிட்ட ஒரு நூலாகத்தான் அந்த ஆற்றங்கரை நாகரிகம்ன்ற நூலை வெளியிட்டிருந்தாங்க. இப்போ நிறைய புதிய ஆய்வு முடிவுகள் நமக்கு வந்திருக்கிறதுனால தாமிரபரணி நாகரிகம் உள்ளிட்ட அதை சேர்க்கணும். பரவனாறுன்னு ஒரு ஆறு இருந்து இன்னைக்கு அழிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில், அதையும் நம்ம சேர்க்கணும். ஏன்னா ஆற்றங்கரை நாகரிகத்துல நம்ம என்ன அடைஞ்சோன்றது மாதிரி இழந்தோன்றதையும் நம்ம குறிப்பிடணும் இல்லைங்களா? ஒரு முழு ஆறு வந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு காணாம போயிருக்கு, அதை பத்தி யாரும் பேசுறது இல்லை. தாமிரபரணிங்கிற ஆறு வந்துட்டு இங்க இருந்து தமிழ்நாட்டுல இருந்து இலங்கை வரைக்கும் பாய்ந்த ஆறு. அதனால இலங்கைக்கு வந்துட்டு கிரேக்கர்கள் வந்து தாமிரபரணின்ற பேரை தான் வச்சாங்க. இலங்கைன்ற பேர் அப்ப கிடையாது, தாமிரபரணின்ற பேரால தான் குறிப்பிடப்பட்டது. அந்த ஆறு இன்னைக்கு வந்து என்ன நிலைமையில இருக்குன்னு நம்ம பாக்குறோம். பாலாறுல பாக்குறோம், கழிவு ஓடிக்கிட்டு இருக்கு இன்னைக்கு இன்னைக்கு கழிவு ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் தமிழ்நாட்டுல தமிழர்கள் வாழ்வதற்கான ஒரு நாகரிகத்தை உருவாக்கி கொடுத்தது. இந்த பாலாரோ இந்த காவிரி ஆறோ இந்த வைகை ஆறோ இங்க ஓடலைன்னா வச்சுக்கோங்களேன், தமிழர்களும் இருக்க முடியாது, தமிழர்களை சார்ந்து அந்நியர்களும் வந்திருக்க முடியாது இல்லைங்களா? அப்ப நமக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கக்கூடிய ஆறுகள் வந்து இன்னைக்கு அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ சென்னையிலேயே பாத்தீங்கன்னா முன்பு இருந்த நீர்நிலைகள்ல தொண்ணூறு சதவீத நீர்நிலைகள் இன்னைக்கு இல்லை. அரசாங்கமே வந்து லேக் ஸ்கீம் அப்படின்ற பேர்ல ஏரி இருந்த இடத்துல வீடு கட்டி கொடுக்குறாங்கன்றதால நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். அப்போ இதெல்லாம் ஏன் நம்ம வேடிக்கை பார்க்குறோம்னா, இந்த ஆறு இல்லாட்டி இந்த நிலம் என்ன ஆகும்ன்ற அறிவு நமக்கு இல்லை இல்லைங்களா? ஆறு இல்லாமல் நாகரிகம் இல்லை, மனித வாழ்க்கை இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ நைல் நதிங்கிற ஒரு நதி மட்டும் இல்லைன்னா எகிப்துங்கிற ஒரு நாடு கிடையாது இல்லைங்களா? அது மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த நதிகள் இல்லைன்னா தமிழ்நாடுங்கிற ஒரு நாடு கிடையாது. அப்போ இந்த நதிகளை வந்து நாம எப்படியெல்லாம் கட்டமைச்சோம், இந்த நதிகளை வந்து எப்படி நம்ம பயன்படுத்தினோம், இந்த நதிகளை நாம் எப்படி பாதுகாத்தோம். சோழர்கள் காலத்திலேயே நமக்கு வந்துட்டு ஆந்திராவில் இருக்கிறவங்க காவிரி ஆறை விடலைன்னு சொன்னாங்க, கர்நாடகாவில் இருக்கிறவங்க விடலைன்னு சொன்னாங்க. அப்போ இருந்து நம்ம ஆத்துக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனா இப்போ நம்ம ஏன் ஆத்துக்காக சண்டை போடலை?
காவிரிங்கிற ஒரு ஆற்றுல தண்ணி விட மாட்டோம்னு சொல்லிட்டு கர்நாடகாவில் போராட்டம் நடக்குது. எல்லா பிரபலங்களும் ஒன்றா வந்திருக்காங்க. காவிரி நீருக்கான முழு உரிமையும் ஹெல்சிங்கி விதியின்படி தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் காவிரிக்காக தமிழனுக்காக போராடுறதுக்கு ஒரு பிரபலம் கூட வரல. ஏன்னா பிரபலத்துல எவனும் தமிழன் இல்லை இல்லைங்களா? அப்போ அந்த ஆறுகளை எல்லாம் அடுத்தவங்களுக்கு கூட்டிட்டு வேடிக்கை பார்க்குறோம் இல்லைங்களா? அதுக்கு காரணம் என்னன்னா, ஆற்றங்கரை நாகரிகத்தை அறியாத ஒரு அநாகரிகம் இந்த இடத்துல வந்துகிட்டு இருக்கு. அவர் மட்டும் இல்லாட்டி இங்க பயிர் விளைஞ்சிருக்காருன்னு சொல்ற பைத்தியக்காரன் கூட்டங்களா இன்னைக்கு நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். அப்போ உண்மையாக அந்த மண்ணுக்கு யார் நாகரிகம் கொடுத்தார்கள், உண்மையான நாகரிகத்தினுடைய அடையாளம் என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்காவது மக்கள் வந்து இந்த ஆற்றங்கரை நாகரிகம் உள்ளிட்ட நூல்களை படிக்கணும். ஐயா ராசமாணிக்கனார் அவர்கள் வந்து மிகச்சிறந்த ஆய்வாளர். சோழர் வரலாறு, பல்லவர் வரலாறு உள்ளிட்ட பல்வேறு நூல்களை நான் அவரை மேற்கோள் காமிச்சிருக்கேன். அவருடைய நூலை வந்து மறுவெளியீடு செய்கிறது எனக்கு கிடைச்ச ஒரு பெரும் பேராக கருதுறேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் எனது நன்றிகள்.
நன்றி தோழர். நன்றி உரை கணேசன், தமிழன் கணேசன்.
நாற்பத்தெட்டாவது புத்தக கண்காட்சியில் ஆற்றங்கரை நாகரிகம் என்ற புத்தகத்தை வெளியிட்டிற்கு இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிய ஆனந்தன் பொருளாளர் தமிழ் தேசிய பேரியக்கம் மற்றும் இந்த நிகழ்வுக்கு முன்னிலை வகித்த வெற்றி தமிழன் பன்மை வெளியீடு மற்றும் இந்த நிகழ்வுக்கு வரவேற்பை வழங்கிய செம்மொழி தமிழ் தேசிய பேரியக்கம் மற்றும் இந்நூலை வெளியிட்டு அருமையாக ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய தோழர் மன்னர் மன்னர் அவர்களுக்கும் பதாகை பதாகைகள் அனைத்திலும் தமிழ் பேரே இருக்க வேண்டும் என்று போராடி சிறை சென்று மீண்ட தோழர்கள் மேகநாதன், தமிழ் முழுகி தமிழ் முகிலன் மற்றும் சங்கர் அவர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைத்து தோழருக்கும் எனது நன்றான நெஞ்சான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ ஆ சொல்லுங்க.
ஓ, ராவணா வலையொலி தான்.
ஆ சரி சரி.
தோழர்கள் சிறையில் பார்க்க வரும்போது சொன்னது, ராவணா தொலைக்காட்சி மிக விரிவாக இந்த போராட்டத்தை பற்றி திரு ஏகலைவன் அவர்கள் பேசியிருக்கிறார். நாற்பது நிமிடங்கள் அந்த காணொளி போகிறது என்று சொன்னாங்க. இன்னும் நான் அதை பார்க்கல. ஆனாலும் உடனடியாக வந்த காணொளி என்பது அதுதான் என்கிற நிலையிலும், நாங்கள் பதினஞ்சு நாள் பதினேழு நாள் சிறையில் இருந்தோம்னா ரெண்டு பெரிய நூல் வந்து எங்களுக்கு படிப்பதற்கு கிடைத்தது. அந்த இரண்டு நூல்களினுடைய ஆசிரியரும் அவர்தான், ரவிச்சந்திரன். டாப் சீக்ரெட்டை முழுமையாக படித்த முதல் நூலாக படித்தவர் நம்முடைய சங்கர்.
க நளினி அக்காவினுடைய நூலையும் ரவிச்சந்திரனுடைய அந்த க இதையும் எழுதியவர் நம்முடைய ஏகலைவன் அவர்கள். இந்த போராட்டத்தில் அந்த வகையிலும் அவர் துணை இருந்திருக்கிறார் என்கிற நிலையில் ராவணா தொலை வலைக்காட்சிக்கும் தோழர் ஏகலைவனுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் பெருமை அடைகிறோம். நன்றி.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.